அந்த மலையின் உச்சியில் பல பூதங்கள் இருந்து வந்தன. அவைகள் இரவு நேரங்களில் அருகில் இருக்கும் கிராமங்களுக்கு சுற்றி வர செல்லும். அங்குள்ளவர்களை பிடித்து பயமுறுத்தும்.
ரவி, இன்னைக்கு டவுனுக்கு போற வழியில போய் நிக்க போற, நீ வரியா?
அட இல்லைப்பா, இன்னைக்கு நான் அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கார வீட்டுக்கு போக போகிறேன். நேற்று போகிறப்ப ரொம்ப நல்லா டைம் பாஸ் ஆச்சு. எனக்கு பயந்து போய் வீட்டில் எல்லாரும் ஒரே அறையில் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ராத்திரி எல்லாம் முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அன்றிரவும் பூதங்களும் தனித்தனியாக கிராமங்களை நோக்கி செல்லத் தொடங்கின. அதில் இரண்டு பூதங்கள் பறந்தபடி பள்ளிக்கூட பக்கமாய் வந்தன. அங்கு பல பள்ளி குழந்தைகள் பாட்டுகள் வைத்துக்கொண்டு ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருப்பதை அவைகள் கண்டன.
அட பாத்தியா, இவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்னு.
ஆமாம்ப்பா, நாமளே ஏன் இப்படி பார்ட்டி செஞ்சுக்க கூடாது?
அப்படியே பண்ணலாம்ப்பா, இன்னைக்கே பண்ணலாம், இங்கேயே பண்ணலாமா? அங்கே பாரு, அலங்காரம் எல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பார்ட்டி நமக்கு இங்கே தான்ப்பா.
இங்க என்ன இவங்க பார்ட்டி முடிஞ்ச பின்னாடியா?
இல்லைப்பா, இப்பவே தான். சரி வா, நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூப்பிடலாம்.
அப்பாவா போலாம்.
அந்த இரண்டு பூதங்களும் புறப்பட்டு மற்ற பூதங்களை கூப்பிட செல்கின்றன.
ராஜா வா, என்னோட நாம பார்ட்டி செஞ்சுக்கலாம்.
பார்ட்டியா? என்ன பார்ட்டி? எதுக்காக பார்ட்டி?
நான் பூதமா மாறினதுக்காக பார்ட்டி. இன்னைக்கு முந்நூறு வருஷம் முன்னாடி நான் பூதமா மாறினேன், அதுக்காக.
எனக்கு ஞாபகம் இருக்குப்பா. அப்ப நீ ரொம்பவே பயப்படுவல்ல? நான் தானே மற்றவங்கள பயமுறுத்த உனக்கு கற்றுக் கொடுத்தேன். அதுக்காக தான் பார்ட்டியா? <laughs> கட்டாயம் நான் வரேன்.
இப்போது இந்த மூன்றும் சேர்ந்து அந்த நான்காவது பூதத்தை அழைக்க போஸ்ட் ஆபீஸ் வீட்டிற்கு செல்கின்றன. அந்த பூதத்தையும் அழைத்து கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்றன. உள்ளே சென்றதும் அங்கு மியூசிக் சிஸ்டம் அருகில் இருக்கும் பையனின் கையை பிடித்து கொண்டது ஒரு பூதம். அந்த பையன் பயந்து விடுகிறான்.
யாரு யாரு என்னோட கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறது யாரு யார் அது?
இப்போது அந்த பூதம் அந்த பையனின் கண்களுக்கு தெரிகிறது.
நான் தாண்டா உன்னை பிடிச்சது. இன்னைக்கு இங்கே எங்கள் பார்ட்டி நடக்க போகுது. நீங்கெல்லாம் ஓடுங்க ஓடுங்க. ரொம்ப நேரமாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, போரும் போரும், இப்போ நாங்கள் பண்ணுறோம்.
இதை கண்டு அனைவரும் பயந்து போய் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தனர். ஆனால் ஒரு பையன் சிவா மட்டும் அங்கு மறைந்திருந்து அவைகளை கவனிக்கிறான். அவர்கள் அனைவரும் சென்ற பிறகு அந்த பூதங்கள் திரும்பவும் மியூசிக் வைத்துக்கொண்டு டான்ஸ் செய்ய ஆரம்பித்தன. அவைகள் உண்மை உருவத்தில் ஆடுவதை சிவா மறைந்திருந்து பார்க்கிறான். பிறகு அவனும் மெதுவாக அங்கிருந்து வெளியே வந்து விடுகிறான். அப்புறம் என்ன, அவனும் ஓட ஆரம்பித்தான். அவனுடைய அப்பா மந்திரம் கற்று தேர்ந்தவர். அவர் பல வருடங்களாக அந்த பூதங்களை அடக்க முயன்று கொண்டிருந்தார்.
அப்பா அப்பா, சீக்கிரம் வாங்க. உங்களோட பலகால கனவு தவம் எல்லாம் இன்னைக்கு நிறைவேற போகுது.
என்னடா சிவா, என்ன விசேஷம் இன்னைக்கு?
அவனுடைய அப்பாவிற்கு சிவா அனைத்தையும் விவரிக்கிறான். உடனே அவனும் அவனுடைய அப்பா பூஜை சாமான்கள் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை நோக்கி விரைந்தனர். அங்கு சென்றதும் அந்த கதவை வெளியே தாழிட்டு உத்ராட்ச மாலை அணிவித்தார் அவர். இதனால் அனைத்து பூதங்களும் அந்த அறையிலேயே அடைப்பட்டு விட்டன. அவ்வப்போது வந்து மக்களுக்கு தொல்லை தந்த அந்த பூதங்கள் இப்போது நிரந்தரமாய் அடைப்பட்டு விட்டன. இனி அங்கு அவைகள் தினமும் பார்ட்டி செய்து கொள்ள வேண்டியதுதான்.